um just taking also mustafa sab's question as well i mean a similar kind of element um in, he says specifically take the concept of prophetic cycles அடுத்து நான் முஸ்தபா சாஹிப்பின் கேள்வியை எடுத்துள்ளேன் அவர் நபிமார்களின் தொடரில் ஹஸ்ரத் ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் முதல் நபி என கூறப்படுவது சரிதானா என கேட்டிருக்கிறார் இதே கருத்தை கொண்ட மூணு கேள்விகள் உள்ளன அஹ்மத் சாஹிப்பும் இதே போன்ற ஒரு கேள்வியை கேட்டுள்ளார் அவர் எழுதுகிறார் அஹ்மதிகளின் நம்பிக்கையின் அடிப்படையில் ஆதம் அலே இஸ்லாம் பூமியில் தோன்றிய முதல் மனிதர் அல்ல என்றும் அஹ்மதிகள் பரிணாம கொள்கையை நம்புகிறார்கள் என்றும் சமீபத்தில் நான் படித்தேன் இது சரியெனில் திருக்குறானில் இந்த கருத்தை கருத்துக்கு என்ன ஆதாரம் உள்ளது இது அவரது கேள்வியாகும் டாக்டர் சாஹிப் உங்களிடம் இது குறித்து நான் கேட்கிறேன் இந்த விஷயம் தொடர்பாக இதற்கு முன்னரும் விரிவாக நாம் பேசியுள்ளோம் ஆனால் இந்த சர்ச்சை அதாவது சிலர் பரிணாம கொள்கையை சரி எனவும் மற்றும் சிலர் முதன் முதலாக படைக்கப்பட்ட மனிதன் நபி ஆதம் அலை இஸ்லாம் அவர்களே எனவும் இந்த சர்ச்சை கருத்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது எனவே டாக்டர் சாஹிப் நீங்கள் தொடர்பாக அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தின் கருத்து என்ன என்பதை சுருக்கமாக சுருக்கமாக நான் கூறுவது என்னவென்றால் அஸ்ரத் ஆதம் அலை இஸ்லாம் அவர்களுக்கு முன்னரே மனிதன் வாழ்ந்திருக்கிறான் ஏனெனில் ஒரு நபி என்பவர் அல்லாவின் தூதர் அவர் இறைவன் புறமிருந்து வழிகாட்டுதலை பெற்று மக்களுக்கு வழங்குகிறார் எனவே வழிகாட்டுதலை பெறுவதற்கு அங்கு மக்கள் இருந்தாக வேண்டும் பரிணாம வளர்ச்சி அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்றால் மனிதன் எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ளும் நிலையை அடைந்துவிட்டான் அதற்கு முன்பாக மனிதனுக்கு இந்த தகுதி இருக்கவில்லை அந்த தகுதி வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருந்தது எனவே அப்போது நேர்வழியை குறித்தோ சரி எது தவறு எது என்பதையோ புரிய முடியாது எனவே பரிணாம வளர்ச்சி ஒரு காலகட்டத்தை அடைந்த போது மனிதன் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தகுந்த வளர்ச்சி பெற்று நேர்வழியை பிரித்தெறியும் தகுதி பெறுகிறான் எனவே அந்த காலகட்டத்தில் மனிதனுக்கு நேர்வழி வழங்குவதற்காக தோன்றிய முதல் நபி முதல் ஹசரத் தாதம் இஸ்லாம் அவர்கள் ஆவார்கள் பாருங்கள் அல்லா திருக்குரானில் சூரா பக்கராவில் ஹசரத் தாதம் அலைசலாம் அவர்களை குறித்து கூறும்போது நான் பூமியில் ஒரு கலீபாவை நியமிக்கப் போகிறேன் என்று கூறுகிறான் ஒரு கலீஃபாவை ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறுகிறான் பிரதிநிதி என்பவர் பின்னர் தோன்றுபவர் ஆவார் எனவே திருக்குரானின் இந்த வசனம் ஆதம் அலே இஸ்லாம் அவர்களுக்கு முன்னரே மனித இனம் இருந்ததை சுட்டிக்காட்டுகிறது இதிலிருந்து நாம் தெரிவது என்னவென்றால் திருக்குரானின் கருத்துப்படி ஆதம் முதல் மனிதர் அல்ல மாறாக புறம் இருந்து வகியை பெற்று அதை மக்களுக்கு வழங்கும் தகுதியை பெற்றுக் முதல் மனிதன் அதாவது முதல் நபி ஆவார் இதற்கு முன்னர் நாம் ஒரு கேள்விக்கு பதில் தரும்போது கூறிய கருத்தை குறிப்பிடுவது பொருத்தமானதா அதில் நாம் பல ஆதம்களை தை குறிப்பிட்டுள்ளோம் ஆனால் இங்கு நாம் குறிப்பிடுவது நபி ஆதம் அலை இஸ்லாம் என்ற ஒரு தனிநபர் ஆவார் இந்த இரண்டு கருத்துக்களையும் நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது பல ஆதம்கள் தோன்றினரே அவர்கள் அனைவரும் நபிமார்களா அவர்களுக்கும் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற கேள்விகள் எழுகின்றன ஜஹாங்கீர் சாஹிப் தாங்கள் இது குறித்து கூறுகிறேன் அலிஸ்லாம் அவர்கள் முதல் நபி ஆவார்கள் ஆனால் நினைவில் கொள்ளுங்கள் காலகட்டங்களின் தொடர்ச்சியில் நம்முடைய காலகட்டத்தை குறித்தே பொதுவாக நாம் பேசுகிறோம் ஏனெனில் இதுவே நம்முடன் சம்பந்தப்பட்டதாகும் இது ஏழாயிரம் வருடங்களை கொண்ட நம்முடைய காலகட்டமாகும் மற்றபடி ஹசரத் நபியல் செல்லல்லா சல்லா அலேசல்லாம் அவர்களின் கூற்றுப்படி ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ஆதம்கள் தோன்றியுள்ளனர் இஸ்லாத்தின் ஒரு பெரிய இறைநேசர் இபுன் அரபி என்பவர் நாற்பது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் தோன்றிய குறித்தும் கூறியுள்ளார்கள் அந்த ஆதம் வேறொரு காலகட்டத்தை சேர்ந்த ஆதம் ஆவார் அந்த காலகட்டம் நமது காலகட்டத்தை விட காலத்தின் அடிப்படையில் மிக மிக தூரத்தில் உள்ள காலகட்டமாகும் ஆனால் திருக்குறான் கூறுகின்ற ஆதம் காலத்தின் அடிப்படையில் மிகவும் பின்னர் தோன்றிய ஆதம் ஆவார் டாக்டர் சாஹிப் சுட்டிக்காட்டிய அதே வசனத்தை குறித்தே நேயர்களின் பயனுக்காக நான் மீண்டும் கூறுகிறேன் அது சூரா பக்ராவின் வசனம் முப்பத்தி ஒன்று ஆகும் அதில் அல்லாஹ் பூமியில் ஒரு கலிபாவை ஏற்படுத்தப் போகிறேன் என்று மலக்குகளிடம் கூறுகிறான் உடனே மலக்குகள் கேட்கின்றனர் நீ பூமியில் குழப்பத்தையும் ரத்தம் சிந்துதலையும் ஏற்படுத்துபவர்களையா நியமிக்கப் போகிறாய் என கேட்டனர் மலக்குகள் இதனை எப்படி தெரிந்து கொண்டனர் ஏனெனில் அவர்களுக்கு வருங்காலத்தில் நடக்கவிருப்பதை குறித்து எதுவும் தெரியாது அல்லாஹ் அவர்களிடம் எதை கூறுகிறானோ அது மட்டுமே அவர்களுக்கு தெரியும் எனவே இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் மக்கள் ஏற்கனவே முன்னர் வாழ்ந்திருந்தனர் அவர்கள் குழப்பத்தை உருவாக்கியிருந்தனர் ரத்தம் சிந்தியிருந்தனர் எனவே அவர்கள் கேட்டனர் மீண்டும் ஒரு ஆதமா மீண்டும் குழப்பமும் இரத்தம் சிந்ததிலும் ஏற்படுமே என கூறியதற்கு அல்லாஹ் கூறினான் நீங்கள் அறியாததை நான் அறிவேன் நான் நியமிக்கப் போகும் ஆதம் அப்படிப்பட்டவர் அல்ல அத்தகைய மக்கள் மத்தியில் அவர் தோன்றினாலும் அவர் குழப்பத்திற்கு காரணமாக மாட்டார் ஆக நமக்கு முன்னர் தோன்றிய காலகட்டங்களிலும் ஆதம்கள் தோன்றியுள்ளனர் அவர்களும் நபிமார்களே ஆவர் மேலும் ஒவ்வொரு நபி தோன்றும் போதும் அவர் ஆதம் என்று அழைக்கப்படுகிறார் அல்லாஹ்வால் பூமியில் கலிபாவாக நியமிக்கப்படுகிறார் எனவே நாம் ஆதம் என்று கூறும்போது அது ஒரு மனிதரை மட்டும் குறிப்பிடுவதில் இதற்கு மாற்றமாக அல்லாஹ் ஆதமை படைப்பதை பற்றி கூறுகிற இடங்களில் பெரும்பாலும் அது முதல் முதல் மனிதனை அந்த ஆதம் நபியாக மாட்டார் ஒவ்வொரு படைப்பிலும் முதலாவது ஒன்று இருந்தாக வேண்டும் அந்த முதல் மனித படைப்பும் ஆதம் என அழைக்கப்படுகிறது இவ்விரண்டு வகை ஆதம்களுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நாம் புரிந்து கொண்டால் குழப்பம் ஏற்படாது கேள்விகள் கேட்க விரும்புபவர்கள் அதனை மின் அஞ்சலில் அனுப்ப வேண்டிய முகவரி மேலும் அனுப்புவதற்கு நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஆறு எட்டு ஏழு எட்டு பூஜ்ஜியம் மூன்று ஏழை தொடர்பு கொள்ளவும்